அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆம் ஆத்மி கட்சிக்கு தேச விரோத சக்திகளுடன் ஆழமான தொடர்பு உள்ளது என கெஜ்ரிவால் மீது ஜே பி நட்டா புகார் அளித்துள்ளார். பஞ்சாப் தேர்தலுக்காக பயங்கரவாதிகளிடம் இருந்து ஆம் ஆத்மி நிதி பெற்றுள்ளது என ஜே பி நட்டா கூறியுள்ளார். இது தொடர்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆம் ஆத்மி கட்சிக்கு தேச விரோத சக்திகளுடன் ஆழமான தொடர்பு உள்ளது என ஜே பி நட்டா கூறியுள்ளார். பஞ்சாப் தேர்தலுக்காக பயங்கரவாதிகளிடம் இருந்து ஆம் ஆத்மி நிதி பெற்றுள்ளது எனவும் ஜே பி நட்டா கூறியுள்ளார். இது தொடர்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.